இன்னைக்கு நம்ம எல்லாருமே அதிகமான நேரத்தை ஒரு நாள்ல எங்க செலவழிக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய வேலையில தான். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய வேலையில ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட எட்டுல இருந்து பன்னெண்டு மணி நேரத்தை டெய்லி ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நம்மளுடைய அதிகமான நேரத்தை நம்ம செலவழிக்கிற ஒரு விஷயம் நம்ம மனசுக்கு பிடிச்ச விதத்துல அமைய வேணாமா? நிறைய பேர் என்னுடைய வீடியோஸ்ல கமெண்ட்ல வந்து கேட்கறதும் என்னுடைய ட்ரீம் ஜாபை நான் எப்படி அட்ராக்ட் பண்றது அப்படிங்கிறது தான். இன்னைக்கு புதுசா ஒரு வேலையை தேடுற நபரா நீங்க இருக்கலாம், இல்ல ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கிற ஜாபை விடவும் பெட்டரான ஒரு ஜாப் வேணும்னு நினைக்கலாம், காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கலாம், இல்ல ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் என்னோட கெரியரை நான் ரீஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இதுல எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு சரியா மேட்ச் ஆகக்கூடிய அந்த ஒரு ட்ரீம் ஜாபை எப்படி life ல ஈஸியா அட்ராக்ட் பண்றது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோல நான் சொல்ற பல விதமான விஷயங்கள் உங்கள நிறைய பேருக்கு புதுசா இருக்கலாம், கொஞ்சம் முரணா கூட இருக்கலாம். சோ இதுல நான் சொல்ற விஷயங்களை நீங்க ஃபுல்லா அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஓப்பன் மைண்டடா இந்த வீடியோவை பாருங்க. நான் சொல்ற ஒவ்வொரு டீட்டெயிலையும் கவனிச்சுக்கோங்க, நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் உங்க life ல இன்னையில இருந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னாலே கண்டிப்பா உங்களுடைய ட்ரீம் ஜாபை ரொம்ப ஈஸியாவே உங்க life ல நீங்க அட்ராக்ட் பண்ணிருவீங்க. இது உங்க கெரியர்லயே மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமா கொண்டு வரும். நிறைய பேரு வேலை தேடுறப்ப பண்ற ஒரு மிஸ்டேக் என்னன்னா, அந்த வேலையில இருந்து நம்மளுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும், இல்ல என்னென்ன எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், இல்ல அந்த வேலை தர்ற கம்பெனி எவ்வளவு பெரிய கம்பெனி, இதனால என்னுடைய அந்தஸ்து இந்த சமூகத்துல உயருமா அப்படிங்கிற விஷயங்களை மட்டும்தான் நாம மோஸ்ட்லி கணக்குல எடுத்துக்குவோம். ஆனா வேலை அப்படிங்கிறது வெறுமனை நம்மளுக்கு சம்பளத்தை தரக்கூடிய ஒரு விஷயமோ இல்ல நம்மளுடைய ஸ்டேட்டஸை உயர்த்தி காட்டுற ஒரு சிம்பிளோ மட்டும் கிடையாது. அது நம்ம வாழ்க்கைய நம்மளுடைய பர்பஸை நோக்கி நகர்த்தக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்குள்ள இருக்கிற டேலண்ட்ஸ் அத்தனையையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மீடியம். இந்த உலகத்துக்கு நம்மளால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை தர்றதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ற ஒரு சேனல் அது. இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தருக்கு ஏதோ ஒரு விதத்துல உதவியா இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதுதான் நாம பாக்குற இந்த வேலை. நம்ம என்னதான் சம்பளம் வாங்கிட்டு இந்த வேலையை செஞ்சாலும் நாம ஒவ்வொருத்தர் செய்யற வேலையிலையும் இன்னொருத்தர் பயனடைகிறாரு, அவருடைய வாழ்க்கை ஏதோ ஒரு விதத்துல சுலபமாகுது. நம்ம வேலை இந்த உலகத்துல ஏற்படுத்துற இந்த இம்பாக்ட மனசுல வச்சுக்கிட்டு அதன் பிறகு நீங்க உங்களுடைய வேலை தேடல ஆரம்பிக்கிறது கரெக்டா இருக்கும். நாம பாக்குற வேலையுடைய இந்த ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸை நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா வேலை அப்படிங்கிறத ஒரு சம்பளம் தர்ற விஷயமா மட்டும் பார்க்காம எப்படி அதை விடவும் ஒரு ஹையர் பர்பஸ்க்கு நம்மளை இழுத்துட்டு போற ஒரு விஷயம் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது, நாம நம்மளுடைய வேலையை தேர்ந்தெடுக்கும் போது அது நம்மளுடைய ஆத்மா விரும்பக்கூடிய ஒரு வேலையா இருக்கிறபடி பாத்துக்கிறது அவசியம். நான் இப்படி சொல்றப்பே நிறைய பேர் மனசுல இங்க வேலை கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு, இதுல என் ஆத்மாவுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வேலை அப்படிங்கிறத நான் எங்க போய் தேடுறது? அப்படியே பார்த்தாலும் அந்த வேலை என்னுடைய தினசரி செலவுகளையும் தினசரி தேவைகளையும் பாத்துக்கிற அளவுக்கு சம்பளம் தரக்கூடிய வேலையா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சந்தேகங்கள்லாம் இந்நேரம் உங்க மனசுல வந்திருக்கும். ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையின் பெரும் பகுதியை நீங்க இந்த வேலைக்கு தான் கொடுக்குறீங்க. அப்படிப்பட்ட வேலை உங்களுடைய ஆத்மா கூட உங்களுடைய செல்ஃப் கூட கனெக்ட் ஆகாத ஒரு வேலையா இருந்தா உங்களுடைய வாழ்க்கையின் தரம் ரொம்பவே பாதிக்கப்படும். நீங்க என்னதான் நீங்க நினைச்சபடி உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யற ஒரு வேலையில போய் உட்கார்ந்தாலும் தினசரி அந்த வேலையை வெறுத்துக்கிட்டே தான் பாப்பீங்க, அதிகமான ஃப்ரஸ்ட்ரேஷனோட பாப்பீங்க. சொல்ல போனா உங்களுடைய life ஐ உங்களுக்கு பிடிக்காத விதத்துல மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எப்படிங்க என்னுடைய மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலையை நான் தெரிஞ்சுக்கிறது, அதை எப்படி நான் அடையிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா கவலைப்பட வேணாம். அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம அடுத்தடுத்து டீட்டெயில்டா பார்க்க போறோம். முதல் விஷயம், நீங்க ஆல்ரெடி ஒரு வேலையில இருக்கீங்க அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது அந்த வேலையை நேசிக்கிறது தான். அந்த வேலையை நீங்க முழு அர்ப்பணிப்போட செய்ய தொடங்கணும். நம்மள நிறைய பேருக்கு நம்ம பார்க்குற வேலையை பத்தி ரொம்பவே நெகட்டிவான அபிப்பிராயங்கள் அதிகமா இருக்கும். ஆஹ் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, நான் எவ்வளவு உழைச்சாலும் இந்த உழைப்பெல்லாம் என்னுடைய முதலாளிக்கு லாபம் சம்பாதிச்சு கொடுக்குற விஷயமா தான் இருக்கு, என்னுடைய உழைப்புக்கு ஏத்த ஊதியம் எனக்கு கிடைக்கிறது இல்லை, அதனால நான் இந்த அளவுக்கு வேலை செஞ்சா போதும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேர் மனசுல இருக்கு. நிறைய பேர் வேலையில எந்த அளவுக்கு மினிமமா செஞ்சுட்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு தான் செய்யறோம். அதே போல எந்தெந்த விதத்துல எல்லாம் ஏமாத்திக்க முடியுமோ, எந்தெந்த இடத்துல எல்லாம் எஸ்கேப் ஆக முடியுமோ அந்த வழிகளை தான் தேடுவோம். நீங்க உங்க வேலையில கொடுக்குற வேல்யூ அப்படிங்கிறது அந்த முதலாளிக்கு செய்யற நல்லது மட்டும் கிடையாதுங்க. நாம ஒவ்வொருத்தரும் நம்ம வேலையில என்ன ஒரு சம்பளம் கிடைக்குதோ அதை காட்டிலும் பத்து மடங்கு வேல்யூ ஆட் பண்றத ஒரு குறிக்கோளாவே வச்சுக்கணும். ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஆட் பண்ற இந்த வேல்யூ அப்படிங்கிறது உங்க முதலாளிக்கு லாபம் சம்பாதிச்சு கொடுக்கறதுக்காக மட்டும் கிடையாது. நீங்க இந்த பிரபஞ்சத்துல எந்த விதமான வேல்யூ ஆட் பண்ணாலும் அதுக்கு ஈக்குவலாவோ அதை விட அதிகமாவோ இந்த பிரபஞ்சம் பல வழிகள்லையும் உங்களுக்கு திரும்ப கொடுக்கும். நீங்க பண்ற இந்த ஒரு காரியம்ங்கிறது நீங்க உங்க வேலையை சரியா செய்யும் போது அது ஒரு ரிப்பிள் எஃபெக்டா மற்றவங்களையும் சரியா செய்ய தூண்டும். அது இன்னும் பல பேருக்கு அந்த விஷயம் சரியான விதத்துல போய் சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சோ நீங்க வேலையை செய்யறப்போ இது சம்பளத்துக்கான ஒரு வேலையா அதை பார்க்காம இன்னொருத்தர் வாழ்க்கைய மாத்தக்கூடிய ஒரு செயலா அதை எடுத்துக்கிட்டீங்க, அந்த வேலையில இருக்கக்கூடிய ஒரு புனித தன்மையை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா நீங்க சம்பளத்துக்காக வேலை பார்க்கிற ஒரு சராசரி மனுஷரா இருக்க மாட்டீங்க. அதே போல இன்னொரு விஷயம், நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த வேலைய வெறுத்துட்டே இன்னொரு பெட்டரான வேலையை தேடிட்டு இருக்கீங்க, இந்த வேலையில எதுவுமே சரியில்லை, என்னோட திறமைக்கு யாரும் மதிப்பு கொடுக்கல, என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நெகட்டிவா இருக்காங்க, ஆபீஸ் பாலிடிக்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கிற வேலையை வெறுப்போட பாத்துக்கிட்டே இன்னொரு வேலையை தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வெறுப்புங்கிற எனர்ஜியில இருந்து தேடுற வேலையும் உங்களுக்கு சரியான விதத்துல அமைய போறது கிடையாது. எந்த எனர்ஜியில இருந்து ஒரு விஷயத்தை அட்ராக்ட் பண்றீங்களோ அந்த விஷயமும் அடுத்து அதே எனர்ஜியை தான் கொண்டு வரும். நீங்க இன்னொரு வேலைக்கு மாறினா கூட, அதிக சம்பளத்திலேயே மாறினா கூட அங்கேயும் சீக்கிரமாவே இதே விதமா உணர தொடங்கிருவீங்க. நீங்க ஒரு பெட்டரான வேலையை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல நீங்க மாத்திக்க வேண்டியது உங்களையும் உங்களுடைய ஆட்டிடியூடையும் தான். நீங்க சொல்றதெல்லாம் கேட்க நல்லா இருக்குங்க, ஆனா இருந்து வேலை பார்த்தா தான் தெரியும் எங்களோட வேலையெல்லாம் எவ்வளவு கஷ்டம்னு அப்படின்னு இந்நேரம் உங்க மனசுல தோணி இருக்கும். என்னுடைய முதல் வேலைங்கிறது சேல்ஸ் சம்பந்தமான வேலை தான். அந்த வேலையை நிஜமாவே நான் உள்ள போறப்போ அதை ரொம்பவும் வெறுத்துட்டு பிடிக்காம தான் அந்த வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு கிடைக்கிற சம்பளத்துக்கு நான் நியாயம் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் அந்த வேலையில கொடுத்தேன். அந்த வேலையில இருந்து நல்ல விதமான ஒரு ரெமுனரேஷன் அண்ட் ரெக்கக்னிஷன் எனக்கு கிடைச்சது. ஆனாலும் அந்த வேலையை நான் பார்த்து முடிச்சு அடுத்த வேலைக்கு போற வரைக்குமே நான் அந்த வேலையை அதிகமா நான் விரும்பினதில்லை. ஆனா இப்ப யோசிச்சு பாக்குறப்போ அந்த வேலையில இருந்து கிடைச்ச பல விதமான லேர்னிங்ஸ் தான் இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையையும் கெரியருமே ஷேப் பண்ணிருக்கு. அந்த வேலையில இருந்து எனக்கு கிடைச்ச பீப்புள் ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது என்னுடைய ப்ரொஃபஷனல் life ல மட்டும் இல்லாம என் பர்சனல் life லயும் எப்படி மக்களை கையாளுறது, நம்மளை சுத்தி இருக்கிற மக்கள்கிட்ட என்ன விதமா பேசுறது அப்படிங்கிற பல விதமான ரொம்பவே வேல்யூபிள் லெசன்ஸா எனக்கு கொடுத்தது. அது மட்டும் இல்லாம அவ்வளவு கஷ்டமான ஒரு வேலையை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா life ல என்ன மாதிரியான ஒரு டிஃபிகல்டிஸ் வந்தாலும் சரி, அந்த வேலையவே பார்த்துட்டோம், இதெல்லாம் பாத்திர மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சகஜமான மனநிலைக்கு என்னால ஈஸியா வர முடிஞ்சது. இந்த மாதிரி என்னுடைய ஒரு நல்ல ஒரு கெரியர் life க்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனை என்னுடைய முதல் வேலை அமைச்சு கொடுத்தது. அந்த ஒரு நன்றி உணர்வு ஆட்டோமேட்டிக்கா என்னுடைய மைண்ட்ல உருவாக தொடங்கினதுக்கு அப்புறமா அதன் பிறகு நான் பார்த்த எல்லா வேலையுமே எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியே அமைஞ்சதுதான் அதுல ஹைலைட். இதுதான் நான் உங்களுக்கும் இப்ப சொல்ல போறேன். நீங்க உங்க வேலையில இப்ப நீங்க எந்த அளவுக்கு மிசரபிளா ஃபீல் பண்ணாலும் சரி, இந்த வேலை எனக்கு பிடிக்கல, எதுவுமே இந்த வேலை சம்பந்தமா எனக்கு பிடிக்கலன்னு சொன்னாலும் சரி, கண்டிப்பா இந்த வேலையிலையும் நீங்க நன்றி உணர்வோட பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் கண்டிப்பா இருக்கும். சோ உங்களுடைய கரண்ட் ஜாப்ல நீங்க பாசிட்டிவா என்னென்ன விஷயங்கள்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்க அப்படிங்கிறத ஒரு நோட் புக் எடுத்து எழுத தொடங்குங்க. இது என்ன மாதிரி இருக்கலாம்னா, ஒருவேளை இந்த வேலை நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்ட ஒரு டைம்ல கிடைச்சிருக்கலாம். அந்த டைம்ல இந்த வேலை உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவும் தேவைப்பட்ட ஒரு விஷயமா இருந்திருக்கலாம். ஆனா காலப்போக்குல நம்ம அதெல்லாம் மறந்துருப்போம். அந்த ஒரு டைம்லி ஹெல்ப்பை எப்படி இந்த வேலை நம்மளுக்கு கொடுத்தது அப்படிங்கிறதுல இருந்தெல்லாம் வெளியே வந்திருப்போம். இப்ப அதை திருப்பி ஒரு தடவை நினைச்சு பாருங்க, எந்த அளவுக்கு இந்த வேலை உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு. உங்களுடைய கான்பிடன்ஸ் லெவலை ஒரு வேலை கூட்டுறதுக்கு இந்த வேலை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்திருக்கலாம். அடுத்தது, இந்த வேலையில இருந்து நீங்க நிறைய புது விஷயங்களை கத்துட்டு இருந்திருக்கலாம். அதெல்லாம் என்னென்னு எழுதுங்க. இந்த வேலை என்னதான் உங்களுக்கு பிடிக்கலனாலும் அதுல இருந்து வர்ற சம்பளம் உங்களுக்கு போதுமானதா இல்லைனாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு மாதா மாதம் ஒரு வருமானத்தை இந்த வேலை ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால உங்களால உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கவும் முடியுது. அந்த விஷயங்களையும் இதுல நீங்க சேர்த்துக்கலாம். அடுத்தது, இந்த வேலையின் மூலமா உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைச்சிருக்கலாம், அதையும் நோட் டவுன் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம், இந்த வேலையினால உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஸ்கில், அது டைப்பிங் ஸ்கில்லா இருக்கலாம், அக்கௌண்டிங் ஸ்கில்லா இருக்கலாம், இல்ல சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் ஸ்கில்லா இருக்கலாம். அந்த ஒரு ஸ்கில்ல உங்களால வெளிப்படுத்த முடியுது, அதை கூர்த்திட்டிக்கவும் முடியுது இல்லையா? அப்போ இந்த மாதிரியான நல்ல வாய்ப்புகளை இந்த வேலை உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் வருது. இந்த லிஸ்ட் மொத்தத்தையும் உருவாக்குனதுக்கு அப்புறமா உங்க மைண்ட்ல என்னதான் உங்க வேலையை பத்தி நெகட்டிவா ஃபீல் பண்ணாலும் ஒரு ஓரத்துல சின்னதா ஒரு கிராட்டிடியூடும் உள்ள இருந்து உருவாகிறத நீங்க கவனிக்க முடியும். உங்களுடைய இந்த கரண்ட் ஜாபை பத்தின ஒரு நன்றி உணர்வு உங்களுக்குள்ள வர தொடங்கிட்டாலே நீங்க சரியான விதத்துல பயணிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த நன்றி உணர்வோட நம்ம அடுத்த வேலைக்கான தேடலை தொடங்குறப்போ அந்த வேலையும் மகிழ்ச்சியா உங்களுக்கு இன்னும் அதிக நன்றி உணர்வை கூட்டக்கூடிய ஒரு வேலையா அமையும். அடுத்த ப்ராசஸ்க்கு நம்ம போறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய self sync school videos எல்லாம் தொடர்ந்து பாக்குறீங்க, நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாவும் இருக்கு. ஆனா நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை தொடருங்க. அடுத்தது, உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச அந்த கனவு வேலையை எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த கனவு வேலை எப்படி உங்களை தேடி வர வைக்கிறது அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். இதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக் தான் இந்த ட்ரீம் ஜாப் ஸ்கிரிப்டிங் அப்படிங்கிற டெக்னிக். இதுல நீங்க என்ன பண்ண போறீங்க, உங்களுடைய நோட் புக்கை எடுத்துட்டு உங்களுடைய ட்ரீம் ஜாப் அப்படிங்கிறது என்னென்ன விதமா இருக்கணும் அப்படின்னு அதுல எழுத போறீங்க. இதுல நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் கணக்குல எடுத்துக்கலாம்னா, உங்களுடைய வேலை எப்படி இருக்க போகுது, எந்த கம்பெனில நீங்க பார்க்கணும்னு விரும்புறீங்க, என்ன விதமான சம்பளம் உங்களுக்கு வேணும், உங்களை சுத்தி இருக்கிற மக்கள் எப்படி இருக்கிறாங்க, உங்களுடைய கலீக்ஸ் கூடனான உங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு, இந்த வேலையானது எப்படி உங்களுடைய ப்ரொஃபஷனல் life பர்சனல் life ரெண்டையும் பேலன்ஸ் பண்ற விதத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி வேலைன்னு யோசிக்கிறப்போ உங்க மனசுல என்னென்ன கனவுகள் இருக்கோ அத்தனையும் அந்த பேப்பர்ல எழுத போறீங்க. இப்போ இதுக்கு உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்கறதுக்காக நான் எப்படி என்னுடைய ட்ரீம் ஜாப் ஸ்கிரிப்டிங் வேலையை செஞ்சேன் அப்படிங்கறத சொல்றேன். நான் என்னுடைய கெரியரை ரீஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்போ உண்மையாவே என்ன மாதிரி ஒரு வேலை எனக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு கூட என்கிட்ட இல்லை. அந்த சமயத்துல நான் செஞ்ச ஒரு விஷயம் தான் இது. நான் ஒரு நோட் புக்கை எடுத்துட்டு இதே போல என்னென்ன விஷயங்கள்லாம் என்னுடைய அந்த ட்ரீம் ஜாப்ல வேணும் அப்படின்னு நினைச்சு எழுதினேன். நான் இப்படி எழுதுறப்போ உண்மையாவே என்ன மாதிரியான ஒரு ஜாப் வேணும்னு எனக்கு தெரியாததுனால நான் அதை பத்தி அதிக டீட்டெயில்ஸ் கொடுக்கல. பட் அந்த ஜாப் பத்தி நான் என்ன விதமா ஃபீல் பண்ணுவேன் அப்படிங்கறதெல்லாம் யோசிச்சு அதுல எழுதினேன். ஃபர்ஸ்ட் விஷயம், அந்த வேலை என்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வேலையா இருக்கணும், என்னுடைய கிரியேட்டிவிட்டிக்கு அங்க இடம் இருக்கணும். அடுத்தது, ஒவ்வொரு நாளும் நான் புது புது விஷயங்களை கத்துக்கிற விதத்துல அந்த வேலை அமையணும். டைம் ஆர் லொகேஷன் ஸ்பெசிபிக்கா இருக்கக்கூடாது. நான் எங்க இருந்து வேணாலும் எந்த டைம்ல வேணாலும் பார்க்கக்கூடிய பிளெக்சிபிலிட்டியா அந்த வேலை எனக்கு கொடுக்கணும். என்னுடைய வருமானமும் நான் ஆசைப்பட்ட விதத்துல இருக்கணும். என்னுடைய வருமானம்ங்கிறது என்னுடைய தேவைகளையும் தாண்டி சாட்டிஸ்ஃபை பண்ற விதத்துல இருக்கணும். ஒவ்வொரு நாள் காலையில நான் எழுந்துக்கும் போதும் இந்த வேலையை செய்ய போறேன் அப்படிங்கிற உற்சாகத்தோட நான் எழுந்துக்கணும். என்னுடைய இந்த வேலையினால மற்றவங்களுடைய life ரொம்பவே பாசிட்டிவான விதத்துல இம்பாக்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு பெரிய லிஸ்டே என்னுடைய ட்ரீம் ஜாபுக்காக போட்டேன். இந்த லிஸ்ட்ல நான் எழுதின நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா நம்ம சாதாரணமா இருக்கிற வேலைகளோட கம்பேர் பண்ணிக்கவே முடியாது. எனக்கே எழுதுறப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குமா, இது எல்லாமே கிடைக்கிற மாதிரி ஒரு வேலை அப்படிங்கிறது உண்மையிலேயே இந்த உலகத்துல இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன டவுட் என் மைண்ட்லயே இருந்தது. ஆனாலும் அந்த டவுட்ஸை நான் எழுதுறப்ப கொண்டு வரல. என் மனசுல என்னென்ன விஷயங்கள் தோணுச்சோ அது அத்தனையையும் இது பாசிபிளா இல்லையான்னு யோசிக்காம நான் அந்த நோட்ல எழுதினேன். ஆனா ரொம்பவே சர்ப்ரைசிங்கா என்னுடைய ப்ரொஃபஷன் அப்படிங்கிறது நான் எழுதின விஷயங்களுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் மேட்சிங் ஆகிற விதத்துல அமைஞ்சது. நான் எதிர்பார்த்த பெரும்பான்மையான விஷயங்களை அந்த ப்ரொஃபஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சு. அதனாலதான் நானும் உங்களுக்கு என்ன சொல்றேன், நீங்க எழுதுறப்போ எந்த ஒரு லிமிடேஷனும் வச்சுக்காதீங்க. இந்த மாதிரிலாம் வேலை கிடைக்குமா, இப்படிலாம் யாராவது நம்மளுக்கு வேலை கொடுப்பாங்களா, இந்த மாதிரியான வேலைக்கெல்லாம் இவ்வளவு சம்பளம் எல்லாம் கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி எந்த லிமிடேஷனும் வைக்காம இந்த ஒரு ஸ்கிரிப்டிங்கை செய்யுங்க. முழுமையா உங்களுடைய கனவுகளை நீங்க இந்த மாதிரி வெளிப்படுத்துறப்போ என்னவாகுதுன்னா, நீங்க இந்த யூனிவர்ஸ்க்கு ஒரு கிளியரான பாதையை அமைச்சு கொடுக்குறீங்க. நம்ம எந்த அளவுக்கு கிளியரா ஒரு பாதையை அமைச்சு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த யூனிவர்ஸ்க்கும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இந்த யூனிவர்ஸால சீக்கிரமாவும் அந்த விஷயங்களை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும். நான் இங்க கிளியர்னு சொல்றப்போ நீங்க எந்த கம்பெனில வேலை பார்க்கணும், எந்த ரோல் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்பெசிபிக்கா போகணுங்கிற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு உங்க மைண்ட் எதை ஆசைப்படுதோ அதை அங்க எழுதுங்க. ரொம்ப ஸ்பெசிபிக்கான விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் தராதீங்க. எனக்கு இந்த கம்பெனில இருந்து இந்த ஒரு ரோல் மட்டும்தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்பெசிபிக்கா போகாதீங்க. ஏன்னா சில சமயங்கள்ல நம்ம நினைக்கிற நம்ம நம்மளுடைய கனவுன்னு நினைச்சு சொல்ற இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம மைண்ட்ல இருந்து வந்திருக்காது, நம்ம பாக்குற மத்தவங்க கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கிட்ட விஷயமா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய ஃப்ரெண்டு ஆர் ரிலேட்டிவ் யாராவது ஒருத்தவங்க இந்த கம்பெனில இந்த ஜாப்ல இருப்பாங்க, அவங்க மேபி அதிக சம்பளத்தோட இருக்கலாம். அவங்களுடைய life ஐ பார்த்து நம்ம அதே போல இருக்கணும்னு நினைச்சு இந்த மாதிரி ஒரு கனவு ஜாப் எனக்கு வேணும்னு நினைப்போம். ஆனா உண்மையிலேயே அந்த விஷயம் நம்மளுடைய சோல்க்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒரு வேலையா இல்லாம இருக்கும். அதனாலதான் நீங்க இந்த ஸ்கிரிப்டிங் எழுதுறப்போ கணக்குல எடுத்துக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கு அந்த வேலையின் போது அப்படிங்கிறதையும் சேர்த்து எழுதுறது தான். என்னுடைய ஸ்கிரிப்டிங்ல நான் எழுதிருந்தேன் இல்லையா, டெய்லி மார்னிங் நான் எழுந்துக்கும் போதும் உற்சாகத்தோட இந்த வேலையை நான் செய்ய போறேங்கிற அந்த ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனோட நான் எழுந்துப்பேன் அப்படின்னு எழுதியிருந்தேன். அதே மாதிரிதான் இந்த வேலையை நீங்க எந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்கா, உற்சாகமா, ஒரு சந்தோஷமா உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்து நீங்க செய்வீங்க அப்படிங்கிறதையும் சேர்த்தே அதுல எழுதிட்டு வாங்க. உங்களுடைய இந்த ஒரு பர்சனல் மைண்ட் செட்டும் ஃபீலிங்ஸும் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமாகுது. நம்ம அடுத்த ப்ராசஸ்க்கு போறதுக்கு முன்னாடி நீங்க உங்க வேலையில எதிர்பார்க்கிற மூணு முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்லிடுங்க. அடுத்தது, நீங்க இந்த ட்ரீம் ஜாப் ஸ்கிரிப்டிங்கை எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த நோட்டை அடிக்கடி எடுத்து வாசிச்சு பாருங்க. வாசிச்சு பாக்குறப்பயே உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஃபீலிங்ஸும் வரும். ஆனா எங்கேயாவது ஒரு ஓரத்துல இது எல்லாம் நடக்குமா அப்படிங்கிற சந்தேகம் வந்தா அதுக்கு அதிகமா இடம் கொடுக்காதீங்க. கண்டிப்பா எனக்கு இந்த ட்ரீம் ஜாப் கிடைச்சிரும் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே அஃபர்ம் பண்ணிக்கோங்க. அடுத்தது, இப்போ உங்களுடைய ட்ரீம் ஜாப் என்ன விதமா அமையணும்னு ஓரளவுக்கு தெளிவு உங்களுக்குள்ள வந்திருக்கும் இல்லையா? இனிமே நீங்க பண்ண போறது என்னன்னா, டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சில நிமிடங்களாவது கண்களை மூடி உங்க மைண்ட்ல இதே ட்ரீம் ஜாப் உங்களுக்கு கிடைச்சிட்டதாகவும் அந்த life ஐ நீங்க வாழ்ந்துட்டதாகவும் விஷுவலைஸ் பண்ண போறீங்க. இந்த விஷுவலைசேஷன் அப்படிங்கிறது இனிமே நடக்க போற ஒரு விஷயமா இல்லாம நீங்க எப்படி விஷுவலைஸ் பண்ண போறீங்க? ஆல்ரெடி நடந்துட்டதா, நீங்க இப்ப அந்த வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா நினைச்சிட்டு விஷுவலைஸ் பண்ண போறீங்க. எப்படி நீங்க காலையில எழுந்து அந்த வேலைக்கு தயாராகி எந்த ரூட் எடுத்து போறீங்க, அந்த வேலை எந்த அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு, அந்த வேலை எப்படி உங்களுடைய வளர்ச்சிக்காக புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்களுக்கு தொடர்ந்து கொண்டு வந்து கொடுக்குது, உங்க கூட இருக்கிற கலீக்ஸ் எல்லாரும் எந்த அளவுக்கு உங்க கூட கோஆபரேட்டிவா இருக்காங்க, அவங்க கூட எப்படி உங்களுக்கு ஒரு ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப் போகுது, நீங்க வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் எப்படி உங்க ஃபேமிலியோட குவாலிட்டியா டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த வேலை உங்களுக்கு தரப்போற எல்லா நல்ல விஷயங்களையும் பாசிட்டிவான விஷயங்களையும் நினைச்சு ரொம்ப மகிழ்ச்சியா அந்த விஷுவலைசேஷனை பண்ண போறீங்க. அந்த விஷுவலைசேஷன் பண்ணதுக்கு அப்புறமா அது கொடுக்கிற அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ஸோடயே நீங்க தூங்க போறீங்க. தினசரி நீங்க இதே போல நினைச்சிட்டு கற்பனை பண்ணிட்டு நீங்க தூங்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல இந்த வேலையை பத்தின அத்தனை விஷயங்களையும் பதிவாக தொடங்கும். உங்க சப்கான்சியஸ் மைண்டுக்கு அது ரீச் ஆயிடுச்சுனாலே அது உங்களுக்கான இந்த ட்ரீம் ஜாபை ஆட்டோமேட்டிக்கா உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க தொடங்கும். நீங்க சரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸை அட்ராக்ட் பண்ணுவீங்க, சரியான பீப்புளை சந்திக்க தொடங்குவீங்க, அவங்க மூலமா உங்களுக்கு சரியான தகவல்கள் வந்து சேரும். அதை நீங்க எடுத்துக்கிட்டு அதன் பிறகு நீங்க முயற்சி செய்யறப்போ அந்த முயற்சிக்கான பலன்கிறது ரொம்ப சுலபமாகவும் விரைவாகவும் உங்களை வந்து சேரும். அடுத்த விஷயம் என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நான் இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்தது, என்னதான் நீங்க இத்தனை விஷயங்கள் செஞ்சாலும் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு கரெக்டான அந்த அந்த வேலை கிடைக்கிறதுல ஒரு தாமதம் ஏற்படுது, இல்ல பல அப்டக்கிள்ஸ் சந்திக்கிறீங்க, சேலஞ்சஸ் எல்லாம் வருது அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது ஹோ ஓ போனோ போனோ பயிற்சி தான். ஏன்னா நம்மளை சுத்தி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிஸை கிளியர் பண்றதுக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லான ஆனா சிம்பிளான ஒரு டெக்னிக் தான் இந்த ஹோ ஓ போனோ போனோ.
இந்த டெக்னிக்ல நான்கு வாக்கியங்கள் இருக்கு. I'm sorry, please forgive me, thank you, I love you. இந்த நான்கு வாக்கியங்களை நம்ம திரும்ப திரும்ப சொல்றதன் மூலமா நம்மளை சுத்தி நம்மளுக்கே தெரியாம இருக்கிற இந்த நெகட்டிவ் எனர்ஜிஸை நாம கிளியர் பண்ண முடியும். நாம எப்ப இந்த நெகட்டிவ் எனர்ஜிஸை கிளியர் பண்றோமோ அப்பவே நம்ம life ல பாசிட்டிவ் விஷயங்கள் நடக்க தொடங்கிரும். நீங்களும் உங்களுடைய ட்ரீம் ஜாபை ஈஸியா அட்ராக்ட் பண்ணுவீங்க. இந்த ஹோபோனோபோனோ பயிற்சி பத்தி டீட்டெயில்டா தெரியணும்னா நம்ம சேனல்லையே ஒரு வீடியோ இருக்கு. அந்த வீடியோவோடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இந்த வீடியோ முடிச்சதுக்கு அப்புறமா அதையும் நீங்க போய் வாட்ச் பண்ணலாம். இப்போ இந்த ஜாபுக்காக எப்படி ஹோபோனோபோனோ சொல்றது அப்படிங்கறத நான் சொல்றேன். ஹோபோனோபோனோ சொல்றதுக்கு முன்னாடி உங்களுடைய இன்டென்ஷன் என்ன அப்படிங்கறத மனசுல செட் பண்ணிக்கோங்க. நீங்க உங்க மனசுக்கு பிடிச்ச அந்த வேலையை விரைவா அட்ராக்ட் பண்ணணும். இந்த இன்டென்ஷனை உங்க மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த வேலை தொடர்பா என் வாழ்க்கையில நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற அத்தனை விஷயங்களுக்கும் நான் முழு பொறுப்பை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கோங்க. அதன் பிறகு dear job, I'm sorry, please forgive me, thank you, I love you. I'm sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்க போறீங்க. உங்களுக்கான சரியான வேலை கிடைக்கிற வரைக்கும் என்ன பண்ண போறீங்க, இதை காலையில நூத்தி எட்டு முறையும் மாலையில நூத்தி எட்டு முறையும் ரெண்டு தடவை சொல்ல போறீங்க. இதுக்கு உங்களுக்கு ரொம்பவும் ஈஸியாக்குறதுக்காக தான் நான் நம்ம சேனல்லையே hundred and eight times Ho'oponopono video ஸ்பெஷலா வேலை கிடைக்கிறதுக்காகவே போட்டிருக்கேன். அந்த வீடியோவை கேட்டுக்கிட்டே அது கூட சேர்ந்தே நீங்க இந்த பயிற்சியை செய்யலாம். இந்த மாதிரி ஏற்கனவே நான் சொன்ன விஷயங்களோட சேர்த்து ஹோபோனோபோனோவையும் நீங்க சொல்ல தொடங்குனீங்கன்னா, ஹோபோனோபோனோவையும் நீங்க சொல்றப்போ நீங்க நினைச்ச அந்த ட்ரீம் ஜாப் ரொம்ப சீக்கிரமாவே உங்களை வந்து அடையும். இதுல நீங்க இந்த விஷயங்கள் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிற அதே வேலையில நீங்க கடைபிடிக்க வேண்டிய மேலும் சில விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னா, இந்த ஒரு டைம் பீரியட்ல உங்களுடைய வேலையை பத்தியும் இல்ல வேலை கிடைக்கிறதுல தாமதமாகிறத பத்தியும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ணாதீங்க, யாரையும் பிளேம் பண்ணாதீங்க, ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுக்குள்ள இருக்காதீங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிற வேலையை நம்பிக்கையோட, நான் சொன்ன மாதிரி நன்றி உணர்ச்சியோட தொடர்ந்து செய்யுங்க. அந்த வேலையில எவ்வளவு மேக்சிமம் உங்களால கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வேல்யூவை கொடுங்க. நீங்க சப்போஸ் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த எக்ஸாம்ஸ்க்கு நம்பிக்கையோட ப்ரிப்பேர் பண்ணுங்க. இன்டர்வியூஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா, ஃபுல் கான்பிடன்ஸோட நான் இந்த வீடியோல சொல்லியிருக்க அத்தனை ப்ராசஸையும் செஞ்சுட்டு கண்டிப்பா நம்மளுக்கான வேலை நம்மளுக்கு கிடைச்சிரும்ன்ற ஃபுல் நம்பிக்கையோட அந்த இன்டர்வியூஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. உங்களோட இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்கு முன்னாடியும் அதே விஷுவலைசேஷனை செஞ்சுட்டு அதன் பிறகு போய் இன்டர்வியூவை அட்டன் பண்ணுங்க. ஏதோ ஒரு வகையில நீங்க நினைச்ச வேலைங்கிறது தள்ளி போகுது, இல்ல அது சீக்கிரமா இன்னும் உங்க கைக்கு வந்து சேரல அப்படின்னா பதட்டப்படாதீங்க, ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாதீங்க. கண்டிப்பா நாம நினைச்சது நடக்கும் அப்படிங்கிற ஃபுல் நம்பிக்கையோட உங்களோட முயற்சிகளை செய்யுங்க. கடைசியா நான் சொல்ல போற இந்த விஷயம் தான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய அந்த கனவு வேலையோட ரொம்ப அட்டாச்மெண்ட்டை ஏற்படுத்திக்காதீங்க. ஒரு ஃப்ரீயான ரிலாக்ஸ்டு மைண்ட் செட்லயே நான் சொன்ன எல்லா பயிற்சிகளையும் தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கான கனவு வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோல நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கனவு வேலை என்னங்கிறத எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ இன்னொருத்தருடைய life ல பாசிட்டிவான மாற்றத்தை கொண்டு வரும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அவங்க கூட ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.